அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு சிக்கல், டொனால்ட் ட்ரம்ப் வைத்த ஆப்பு. அமெரிக்காவில் பைடன் ஆட்சி முடிவுக்கு வர இருக்கும் நிலையில் வரும் ஜனவரி இருபதாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பேற்க உள்ளது. அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்க உள்ளார். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்ற அடுத்த சில தினங்களிலேயே தன்னுடைய அரசியல் பணியை தொடங்கிவிட்டார். அவரின் ஒவ்வொரு நடவடிக்கை ஒரு சில நாடுகளுக்கு எதிரானதாகவும் ஒரு சில நாடுகளுக்கு சாதகமாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு ட்ரம்ப் செக் வைத்திருக்கிறார். அந்த நாட்டின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய நாடு கடத்தலை மேற்கொள்ளப் போவதாக ட்ரம்ப் உறுதியளித்திருக்கிறார். சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அங்கு வேலை பார்த்து வருவதால் தான் இங்கிருக்கும் மக்களுக்கு போதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை என்பதால் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட உள்ளார்கள் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதன்படி உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினைந்து லட்சம் மக்கள் முறையான ஆவணங்கள் இன்றி அமெரிக்காவில் குடியேறியுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் மத்திய அமெரிக்க நாடான ஹாண்ட்ராஸிலிருந்து அதிகபட்சமாக இரண்டு லட்சத்து அறுபத்தோராயிரத்து அறுநூற்று ஐம்பத்தோரு பேர் சட்டவிரோதமாக நுழைய முயன்று கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து குவாதமாலா, மெக்சிகோ மற்றும் எல் சால்வடார் மற்றும் இந்தியா உள்ளிட்ட முக்கிய நாடுகளிலிருந்து இதுவரை ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளனர் என்ற தகவல் தெரிய வருகிறது. அமெரிக்க வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திருப்பி அனுப்பும் டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் குடியேற்றம் மற்றும் சுங்கத்துறை இந்த பட்டியலை தயாரித்துள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவதற்காக தயாரிக்கப்பட்ட முதற்கட்ட பட்டியலில் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, அமெரிக்காவிலிருந்து வெளியேறுவதில் இந்தியா பல சிக்கல்களை செய்து வருவதாகவும் இந்தியாவை ஒத்துழைக்காத நாடு என்றும் அமெரிக்க குடிவரத்துறை அதிகாரிகள் வகைப்படுத்தியுள்ளனர். அதாவது சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை கண்டறிய சம்பந்தப்பட்ட நாடுகளை அமெரிக்கா தொடர்பு கொள்ளும். அமெரிக்காவில் பிடிக்கப்பட்ட நபர்கள் தங்கள் நாட்டைச் சேர்ந்தவர்கள் தானா என்பதை அந்த நாடுகள் உறுதி செய்ய வேண்டும். இதில்தான் இந்தியா தாமதம் செய்வதாக அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபராக அடுத்த மாதம் ட்ரம்ப் பதவியேற்கும் நிலையில் உடனடியாக சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை எடுப்பார். இதனால் இந்தியர்கள் அதிகளவில் பாதிக்கப்படலாம் என்று அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அந்தந்த நாட்டிற்கு திரும்புவார்களா? இதன் மூலம் அங்கிருக்கும் மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.